இந்த கதையை கேட்குறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் முருகர் பிடிக்குமோ அவங்க மட்டும் மறக்காமல் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த கதையை கேளுங்க. Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SL Thagadur Tamilachi. இன்றைக்கி பார்க்க போகிற கதை, நம்ம எல்லாருமே உயர்ந்து அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்றது வந்து எல்லாரோட லட்சியமாக இருக்கலாம். சரி, நான் வந்து ரொம்ப கடுமையாக உழைக்கிறேன். எப்படின்னா ராப்பகல் பார்க்காம உழைக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்கிறேன், இருந்தாலும் எனக்கு வெற்றியே கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் இப்போவும் புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்க இல்லைங்களா? நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, நிறைய ஐடியாஸ் இருக்கும், நிறைய விஷயங்களை பார்த்து செஞ்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு முழுமையாக வெற்றியே கிடைக்காது. அது ஏன்? உங்கள் வெற்றியை தடுக்க காரணம் வெளியிலேருந்து யாராவது வராங்களா, இல்லை வெளியில் ஏதாவது நம்ம பிரச்சனையா அப்படின்னு நம்ம யோசிக்கிறத விட நம்ம கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம என்ன தவறு பண்ணுறோம் அப்படின்றத முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வெற்றியோட தடைகளை தகர்த்தெறிந்து நீங்கள் அடுத்தபடிக்கு கொண்டு போகணும். அப்படின்னா உங்களுக்கு முதல்ல நீங்கள் என்ன தவறு செய்கிறீங்க, உங்கள் வெற்றிக்கு நீங்கள் எப்படி தடையாக இருக்கீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்படி என்னோடய வெற்றிக்கு நான் என்ன தவறு செய்கிறேன் அப்படின்னு எனக்கே தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கதையை முழுமையாக கேளுங்க. உங்களோட வெற்றிக்கு தடையாக இருக்கிற காரணங்கள் என்ன அப்படின்றது ஒரு 3 விஷயங்களை வச்சு சொல்லலாம். அந்த 3 விஷயங்களில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்றது வந்து நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகலாங்களா? எப்படின்னா, ஒரு வியாபாரி, அவர் வந்து நிறைய வியாபாரங்கள் எல்லாம் செய்கிறாரு. செய்யறதுனால அவருக்கு வந்து நிறைய செல்வங்கள் கிடைக்குது. இதனால் நிறைய செல்வங்கள் அதிகடியாக பெருகிக்கிட்டே போகுது. பெருகிக்கிட்டே போகும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இப்படியே நம்ம வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கணும், இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த கஷ்டங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்கிற நேரங்களில் ஊருக்குள்ளே திருடர்கள் ஜாகிரதை அப்படின்ற போர்டு வைக்கிற அளவுக்கு நிறைய பேர் திருடர்கள் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய இடங்கள்ல திருட்டு போகுது அப்படின்ற விஷயங்கள் அவர் காதுக்கு வருது. உடனே இவருக்கு ஒரு பெரும் கவலை. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு திருடர்கள் வரவே கூடாது, அப்படி வந்தாலும் நம்ம கிட்ட இருக்கிற செல்வத்தை திருட முடியாமல் அவங்க திரும்பி போயிடணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்படின்னு யோசிக்கும் போது வேறு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது அவர் வந்து ஒரு மாம்பழ வியாபாரி, ரொம்ப அதிக அளவில் மாம்பழங்களை விற்பனை செய்பவர். அது மட்டும் கிடையாது, எக்ஸ்போர்ட்டும் செய்வார். அந்த மாதிரி இருக்கும்போது தங்கிட்ட இருக்கிற தங்கங்களை என்ன பண்ணுறாருன்னா சிறு சிறு பகுதிகளாக பிரிக்கிறாரு. பிரித்து அதாவது தன் வீட்டில் இருக்கிற மாங்கொட்டைகள் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துட்டு இந்த தங்கத்தை ஒவ்வொரு மாங்கொட்டைக்குள்ளேயும் வைக்கிறாரு. அதை என்ன பண்ணுறாரு, ஒரு ரொம்ப பிஞ்சு போன ஒரு கூடையில் போட்டு நிரப்புறாரு. அந்த பிஞ்சு போன கூடையை எங்கே வைக்கிறாரு? பரண் மேலே.
எப்படின்னா பார்க்கவே அது வந்து ரொம்ப பழமையான ரொம்ப நாள் பயன்படுத்தாமல் கொட்டைகள் வந்து ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி செட்டப் எல்லாம் செஞ்சு வைக்கிறாரு. அந்த மாதிரி கொஞ்ச நாள் இருக்குது. அவருக்கு ரொம்ப வயது முதிருது. அவங்களுக்கு வந்து 3 பசங்க, 3 பசங்க ஒரு பொண்ணு. சரி, இந்த மாதிரி நாட்கள் கடந்து போய்கிட்டே இருக்குது. தங்கிட்ட செல்வமும் பத்திரமா இருக்குன்ற திருப்தியில் அவர் இருந்துக்கிட்டே இருக்கார். சரி, அவருக்கு முதிர்வு காலம் அடையுது, படுக்கையில் விழுறாரு. அப்போ அவர் யோசிக்கிறாரு, நம்ம பசங்களுக்கு நம்ம இந்த செல்வங்களெல்லாம் இங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லாமையே நம்ம இறந்து போயிட்டோம்னா நம்ம பசங்களுக்கு இதை பற்றி தெரியாமையே போயிடுமே, அதனால் நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம பசங்களுக்கு இங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறக்கும் தருவாயில் அவங்களோட பசங்களெல்லாம் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு தன்னோட பசங்க கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், பரண் மேலே மாங்கொட்டை இருக்குது, அதை வந்து நீங்கள் 3 பேரும் சரி பாதியாக பிரித்து எடுத்துக்கோங்க, அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ளேயே அவர் உயிர் பிரிஞ்சு போயிடுது. சரி, வெறும் மாங்கொட்டைகள் தானே அப்படின்னு சொன்ன உடனே இந்த பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, மாங்கொட்டைகள் தானே மெதுவாக பார்த்துக்கலாம், அதில் போய் என்ன இருந்துற போகுது அப்படின்ற ஒரு அலட்சியத்தில் அவருக்கு இறுதி காரியங்கள்லாம் முடியுது. கொஞ்ச நாள் நகரவும் ஆரம்பிக்குது. உடனே என்ன பண்ணுவார்னா, அப்பா சொன்ன மாங்கொட்டைகள் ஞாபகம் வருது. அந்த கொட்டைகள் எல்லாம் பரண் மேலேருந்து இறக்குறாங்க. எடுத்து சரி பாதியாக ஒரு மகனுக்கு 50 மாங்கொட்டைகளை சரி பாதியாக பிரிக்கிறாங்க. பிரித்த உடனே என்னத்துக்கு போய் அப்பாவை இந்த மாங்கொட்டையை போய் நம்மளை சரி பாதியாக பிரிச்சுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ அவங்களோட பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கூட ஒரு கதையில் படிச்சிருக்கேன், அவங்களுக்கு 3 பசங்களாம், அந்த மாங்கொட்டையை சரி பாதியாக பிரித்து 2 பசங்களை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாங்கொட்டையை என்னடா இதை போய் என்ன பண்ண போகிறோம், இதை போய் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி எறிஞ்சிருவாங்களாம். கடைசி பையன் என்ன பண்ணுவான், அந்த மாங்கொட்டைகளை விதைச்சி பெரிய தோப்பாகி அது மூலமாக செல்வம் பெருகி அவன் பெரிய செல்வந்தராக மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கதையில் படிச்சிருக்கேன். ஒருவேளை அப்பா அதை தான் சொல்ல வந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவளோட மகள் சொல்கிறாள். இதை கேட்ட உடனே 3 அண்ணன்மார்களும் என்ன நினைக்கிறாங்க, ஓ இவள் சொல்கிறது கூட சரியாக கூட இருக்கலாம், அப்பா நம்ம இதை வச்சு முன்னேற சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் அந்த 50 மாங்கொட்டைகளும் எடுத்துகிட்டு போய் தனக்கு உரிய நிலத்துல விதைச்சும் வைக்கிறாங்க. ஒரு மாங்கொட்டைகள் வந்து மினிமம் ஒரு 2 மாசத்துல அது துளிர் விட்டு வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் 2 மாதம் 4 மாதம் ஆகுது, 4 6 ஆகுது, இருந்தாலும் எந்த மாங்கொட்டைகளும் முளைக்கிறதே கிடையாது. சாதாரண மாங்கொட்டையாக இருந்தால் 2 மாசத்துல முளைச்சிருக்கும். இது மாங்கொட்டையே கிடையாதே, தங்க கொட்டை இல்லையா, அதனால முளைக்கவே இல்லை. இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த அந்த தோட்ட வேலை செய்ய ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, என்னடா இந்த மாங்கொட்டை 2 மாசத்துல முளைச்சிரும், சரி அப்படியே முளைக்கலாத பட்சத்துக்கு ஒரு 2.5-3 மாசத்துலையாவது முளைக்கணும். ஆனால் இந்த மாங்கொட்டைகள் புதைச்சி 6 மாதம் ஆகுது, இது வரைக்கும் ஒன்றுக்குள்ளே துளிர் விடலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறான். சரி என்ன பண்ணுறது, நேரடியாக போய் தோட்டத்துலேருந்து பறிச்சு எடுத்தால் முதலாளிகள் என்ன சொல்லுவாங்க, எதுக்கு கொட்டையை தோண்டி எடுக்கிற, அதை தோண்டி எடுத்தால் எப்படி முளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இவன் என்ன பண்ணுறான், எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போய் இரவு நேரங்களில் இந்த மாங்கொட்டையை பறித்து எடுக்கிறான். எடுத்து சரி அதுக்குள்ளே என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வெட்டி பார்க்குறான். உள்ள தங்க கட்டிகள் இருக்குது. உடனே இவனுக்கு வந்து சம்பித்து போய் நிற்கிறான். இந்த செல்வத்தையெல்லாம் பார்த்தோன்னே அவனுக்கு கை கால் புரியலை, என்ன பேசுறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், அந்த தோட்டத்தில் எங்கெங்கெல்லாம் அந்த மாங்கொட்டைகள் விதைத்தாங்களோ அந்த மாங்கொட்டைகளை எல்லாத்தையும் தேடி கண்டுபிடித்து எடுக்கிறான். இந்த முதலாளி கிட்ட இருந்தது மட்டும் கிடையாது, மற்ற 3 பசங்க கிட்ட இருக்கிறது, அதாவது 2 அண்ணன்மார்கள் ஒரு தங்கச்சி, இவங்க வீட்டுக்கெல்லாம் போய் அந்த தோட்டத்தில் வேலையாளாக சேர்ந்து அங்கிருந்த எல்லா மாங்கொட்டைகளையும் தேடி கண்டுபிடிச்சு அது உள்ள இருந்த அதாவது தங்க கட்டிகளை எல்லாத்தையுமே தேடி கண்டுபிடிச்சு பத்திரப்படுத்திக்கிட்டு அவனோட வாழ்க்கையில் அவன் சிறு தொழிலாக ஆரம்பித்து பெரும் முதலாளியாக மாறலாம். இந்த மாதிரி தன்னோட வாழ்க்கையில் வெற்றியை அவன் பாட்டு கொண்டு போகிறான். இதில் வந்து இந்த அண்ணன் தம்பிமார்கள் எல்லாம் என்ன தவறு செய்தாங்க அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? ஏன்னா என்னதான் படிச்சிருந்தாலும் யாராவது சொல்ல கேட்டாலும் அதை வந்து என்ன அப்படின்னு ஆராயாமல் அப்படியே ஏற்றுக்கொள்வது கூட தன்னோட வெற்றிக்கு தடையான காரணங்கள் தான் அப்படின்றது வந்து இந்த கதையில் ரொம்ப அழகாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்களுக்கு கண்டிப்பாங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வழி காட்டுவாங்க. இருந்தாலும் காலத்துக்கு ஏற்றாப்புல நியாயங்களும் சரி அதுக்குரிய வழக்கங்களும் சரி மாறிக்கிட்டே தான் இருக்கும். பெரியவர்கள் சொல்வது எல்லாம் அது நம்மளோட நல்லதுக்காக கூட இருக்கலாம். ஆனால் உலகம் மாறும் காலகட்டத்தில் அதுக்கான வளர்ச்சிகளும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன தான் படிச்சிருந்தாலும் என்ன சொல் புத்தி இருந்தாலும் தனக்குன்னு சுய புத்தி ஒன்று தேவை. அவர் வந்து அப்போவே அந்த 3 பசங்களுக்கும் யாருக்குமே எந்த விதமான சந்தேகமும் வர்றது கிடையாது. இந்த மாங்கொட்டைகள் இவ்வளோ நாள் ஆச்சே, என்னவா இருக்கும், ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு 3 பசங்களுமே யோசிக்கல. தன் தங்கை சொன்ன ஒரே ஒரு கதையை வச்சு சரி மாங்கொட்டைகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிட்டாங்க.
ஆனால் யாராவது ஒருத்தருக்காவது அந்த மாங்கொட்டையில் ஏன் முளைக்கலை, என்னவா இருக்கும்னு யாராவது ஒருத்தர் யோசிச்சிருந்தாங்கன்னா கூட அதுக்குள்ளே இருக்கிற தங்கம் கண்டிப்பாக அவர் கையிலுக்கு கிடச்சிருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி தாங்க தங்கம் மட்டும் கிடையாது, வாய்ப்பு கூட பல முறை தன்கிட்டேயே தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை சரியாக ஆராய்ஞ்சி அது என்ன இருக்குது, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு எதையுமே ஆராய்ஞ்சு பார்க்காம தனக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிகளை எல்லாம் நம் மாங்கொட்டை போல புதைந்தே கிடக்கு. சரிங்களா? இதுக்கப்புறமா அது நம்ம வெற்றிக்கு தடைகள் வந்து வெளியில் இருந்து தான் வரணும்னு அவசியம் கிடையாது. தன்னோட முயற்சியில் ஆராயாமல் செய்கிற பல பிரச்சனைகள் கூட நம்ம வெற்றிக்கு தடையாக வரும் அப்படின்றத இந்த கதையில் ரொம்ப அழகாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அழகாக ரொம்ப உழைச்சி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அதில் என்ன இருக்குது, எங்கே நம்ம தவறு செய்கிறோம் அப்படின்றது ஆராயாமல் நீங்கள் கடின உழைப்பை போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது எப்படி ஆகும்? ஓட்டப்பானையில் நீங்கள் அரிசியை நிறச்சிக்கிட்டே இருந்தாலும் அது ஒருபோதும் நிறையாது. அந்த மாதிரி தான் உங்களோட வெற்றியும் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.